ஏப்ரல் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டொனால்ட் சார்ட் பகுப்பாய்வு. முக்கிய வருவாய் மற்றும் பொருளாதார தரவுகளுக்கு முன்னதாக அமெரிக்க சந்தைகள் சிறிது உயர்ந்தன. நிறுவன வருவாய் வெளியீடுகள் மற்றும் முக்கியமான பொருளாதார தரவுகளால் நிரம்பிய ஒரு முக்கியமான வாரத்திற்கு வால் ஸ்ட்ரீட் தயாராகும்போது, திங்கள்கிழமை அமெரிக்க சந்தைகள் சிறிது உயர்ந்தன. இந்த வாரத்தின் முக்கிய அறிக்கைகளில் முதல் காலாண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி மற்றும் ஃபெடரல் ரிசர்வின் விருப்பப்படியான பணவீக்க அளவீடு ஆகியவை அடங்கும். இவை இரண்டும் புதன்கிழமை வெளியிடப்படும், மேலும் வெள்ளிக்கிழமை அதிக எதிர்பார்ப்புடன் கூடிய அரை வேளாண்மை சம்பள அறிக்கையுடன் முடிவடையும். தொழில்நுட்ப விளக்கத்தில், இன்றைய திறப்பு விலை ஓபி டவ்விற்கு நாற்பதாயிரத்து நூற்று தொன்னூற்றிரண்டு ஆகஸ்ட் உள்ளது. அதே நேரத்தில் சந்தையின் கடைசி விலை எம்எல்பி நாற்பதாயிரத்து நூற்று இருபத்தி மூன்று ஆகஸ்ட் உள்ளது. குறியீடுக்கு மேலே இருக்கும் வரை தொழில்நுட்ப கண்ணோட்டம் ஏற்றத்தை ஆதரிக்கிறது. டூ அதன் முப்பது மைனஸ் நாள் நகரும் சராசரியான ஏமே மூன்று பூஜ்ஜியம் நாற்பதாயிரத்து முப்பத்தாறு மற்றும் நான்கு மைனஸ் டயமண்ட் ஆதரவு வரியான நாற்பதாயிரத்து நூற்று இருபத்தாறு ஆகியவற்றிற்கு மேல் வணிகம் செய்து வருகிறது. இது ஏற்ற வேகத்தை வலுப்படுத்துகிறது. கூடுதலாக, கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் இரண்டும் நேர்மறையான சமிக்ஞைகளை தெரிவிக்கின்றன. இது எதிர்பாராத உள் அதிர்ச்சிகள் இல்லாவிட்டால் குறிப்பிடத்தக்க கீழ்நோக்கி ஆபத்து வரம்பிடப்பட்டுள்ளது என்பதை குறிக்கிறது. ஏற்ற திறன் முதல் மைய எதிர்ப்பான நாற்பதாயிரத்து ஐநூற்று பதினேழு வரை நீட்டிக்கக்கூடும். அதே நேரத்தில் முக்கியமான கீழ்நோக்கி ஆதரவு மைய இரண்டு இல் சுமார் முப்பத்தொன்பது எண்பத்தெட்டு ஒன்பது இல் உள்ளது. தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.